ஹாய் குட்டீஸ்! ஒரு அடர்ந்த காட்டில் குட்டி குரங்கு ஒன்று வாழ்ந்து வந்தது. அதற்கு ஒரே வேலை மரத்தின் உயரமான கிளையில் தொங்கி பகல் முழுவதும் தூங்குவதுதான். எதற்காக வேலை செய்ய வேண்டும், ஏன் சும்மா இருக்கக்கூடாது என்று அது அடிக்கடி நினைத்து கொண்டது. அதனால் அந்த குட்டி குரங்கு சோம்பேறி என்று எல்லோரும் சொன்னார்கள். ஒரு நாள் அது தூங்கிக் கொண்டிருந்த போது அதன் அருகில் ஒரு அழகான பறவை கூட்டைக் கண்டது. அந்த பறவைகள் பாடிக்கொண்டே தங்கள் குஞ்சுகளுக்கு இரை தேடி எடுத்து வந்தன. அவை உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தன. அவற்றின் வீடு பாதுகாப்பாகவும் உணவால் நிறைந்தும் இருந்தது. சிறிது நேரத்தில் குரங்கு கீழே பார்த்தது. நூற்றுக்கணக்கான எறும்புகள் வரிசையாகச் சென்று கொண்டிருந்தன. ஒன்று இரண்டு அல்ல, நிறைய எறும்புகள். அவை ஒரு பெரிய அரிசியை மெதுவாக இழுத்துச் சென்றன. ஒரு எறும்பு மட்டும் அதை இழுக்க முடியாது என்று தெரிந்ததும் அவையெல்லாம் ஒன்றாகச் சேர்ந்து அந்த தானியத்தை தங்கள் வீட்டிற்கு எடுத்துச் சென்றன. அதை பார்த்த அந்த குட்டிக் குரங்குக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. ஆஹா, இந்த சின்ன பறவைகளும் எறும்புகளும் எவ்வளவு உழைக்கின்றன, எவ்வளவு ஒற்றுமையாக இருக்கின்றன. அதனால்தான் அவை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றன என்று அது நினைத்துக் கொண்டது. அந்த குரங்குக்கு இப்போது புரிந்தது. சோம்பேறித்தனமாக இருப்பதனால் எந்த பயனும் இல்லை. உழைப்பும் ஒற்றுமையும் இருந்தால்தான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். அந்த நாள் முதல் அந்த குட்டி குரங்கு சுறுசுறுப்பாக மாறத் தொடங்கியது. மரத்தில் தொங்குவதை நிறுத்திவிட்டு மற்ற விலங்குகளுடன் சேர்ந்து தானும் வேலை செய்ய ஆரம்பித்தது. இப்போது அந்த குரங்கும் மகிழ்ச்சியாகவும் வெற்றிகரமாகவும் வாழ்ந்து வருகிறது.